ம், ம்.
ஆ மூமெண்ட்லாம் ராஜ் சுந்தரம் மாதிரி தான் இருக்கு. ஆனா மூஞ்சில சர்வர் சுந்தரம் நாகேஷ் மாதிரி ஒரு சோகம் ஒட்டிக்கிட்டு இருக்கே.
ம் ஆரம்பிச்சிட்டியா? கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விட மாட்டியே.
நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு போர் அடிக்குமே. என்னடா லவ் இது? திங்கக்கிழமை பார்த்த, செவ்வாய்க்கிழமை ப்ரொப்போஸ் பண்ண, புதன்கிழமை டிராப்பு, மறுபடியும் வியாழக்கிழமை பிக்கப். ஏதோ கார்பரேஷன் ஆபீஸ்ல காசு தள்ளா மாதிரி சும்மா எல்லா வேலையும் டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிருச்சே.
இப்ப என்னதான் சொல்ல வர?
நாலு நாள்ல உஷாரான லவ்வும் நாலு நானூறு ரூபான்னு சந்தையில விற்கிற ஸ்டவ்வும் கேரண்டி கிடையாதுன்னு சொல்றேன்.
லவ் திரும்ப ஓகே பண்ணி மூணு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள என்னடா குழப்புற?
மிஸ்டர் ரோஜா கூட்டம் நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு செருப்பும் வெளியே போறதுக்கு ஒரு செருப்பும் யூஸ் பண்ற மாதிரி வெளியே சுத்துறதுக்கு உன்னையும் ஆபீஸ்ல சுத்துறதுக்கு அந்த இந்திக்காரன் வச்சிருந்தா என்ன பண்ணுவ?
சாச்சா, அப்படிலாம் இருக்காது.
அப்படி உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவளுக்கு ஒரு போனை போடு. அவ போனை கட் பண்ணால்னா கண்டிப்பா அவ அவங்கூட தான் இருக்கான்னு அர்த்தம்.
அப்பா, நீங்க டெல்லியில ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, ஹிந்தி தெரியுமா?
ம் ஆமா, ம் நல்லா தெரியும். இது ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க? ஆ, ஏ சிக்கன் பௌத் அச்சா ஹை.
ஹலோ, அட்டன் பண்ணிட்டா, ஆனா பேச மாட்டேங்கிற.
ஒட்டு கேட்கறதுக்கு உலகத்திலேயே இதை விட ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்காது. Continue continue.
इसको क्यों बकेट चिकन बोलता है मालूम है?
பக்கெட் சிக்கனா?
வயிற்றுல படிக்கட்டு கட்டுறவன் தான் பக்கெட் சிக்கன் சாப்பிடுவான். சோ கன்ஃபார்மா இந்திக்காரன் கூட தான் இருக்கா. அவன் சிக்கன், நீ பகிட்டி. அவ சிக்கனை சாப்பிட்டுட்டு எலும்ப பக்கெட்ல போடுவா. That means you are going to become a dustbin.
ம். ம். இந்த காத்து, கேஎஃப்சி சிக்கன் ரொம்ப நல்லா இருக்கு.
காத்தடிக்கிற சத்தத்தை பார்த்தா பீச் பக்கத்துல இருக்கிற கேஎஃப்சி மாதிரி தான் இருக்கு. உடனே பெசன்ட் நகர் கிளம்பு.
என்ன வேற மாதிரி சத்தம் வருது? ஓரமா ஒதுங்கி இருப்பாங்களோ?
சிக்கன் சாப்பிட்ட வாயோட கிஸ் அடிக்க மாட்டான். வாய் கொப்புளிச்சிட்டு பபுள் கம் மெல்ற டைம் இருக்கு. அதுக்குள்ள போய் அந்த இந்திக்காரனை புடிச்சு அடிக்கிற அடியில அவன் மூஞ்சி கேஎஃப்சி தாத்தா மாதிரி ஆயிடணும். ம்.
தம்பி தம்பி, டவுசர் கிழிஞ்சிர போது.
சாரிமா.
என்ன அத்தை, இந்த வயசுல நீங்க போய் பொறுக்கிக்கிட்டு? நான் பொறுக்கிறேன் அத்தை.
சாரி பிரதர்ஸ், நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
ஐயா, நானே நான் எப்பயா வேலை செஞ்சு நிக்கிறேன். வீட்லயே உட்கார்ந்திருந்தா எப்படி இன்ஸ்பெக்டர் ஆகுறது? போன வைக்கனே இவ வேற. எப்ப யோ, அவன் பட்டாஸ் பாபா ஆள் தானே? பட்டாஸ் பாபா ஆல் ஐடென்டிஃபைட், பட்டாஸ் பாபா ஆல் ஐடென்டிஃபைட். போவா. யோ பாரியா, பத்து சவர நகையை வச்சுட்டு ஜாலியா ஜாயலுக்காச ஷாப்பிங் பண்ண மாதிரி நடந்து வந்து நிக்கிறான். யோ செலுத்தர, அந்த வெள்ளை பண்ண செவில் மேலே படுத்துக்கணுவா.
ஏய் ஐயா கூப்பிடுறாரு வா.
சரி வா. என்ன வாய் ஊதணுமா? ஓகேவா?
எவனா இருந்தாலும் உள்ள தூக்கி வைக்கணும்னு மேல எடுத்து ஆடுறு. ரொம்ப பேசுவேன், வாய் வச்சு கொழுப்பிடுவேன். ஐயா, ஆலியும் மண்டியும் பாரு. சரிங்கடா.
எந்த செயின்?
பட்டாசு பாபு ஆள் தானே நீ?
நல்லதா இருந்தா கமிஷனர் பொண்டாட்டி கழுத்துலயே கை வைப்பியா நீ? செயினுங்கடா.
எந்த செயின் சார்? நான் எந்த செயினும் எடுக்கல சார். சார், அன்னைக்கு உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பட்டாசு பாபுவோட ஆளுன்னு பொய் சொல்லிட்டேன் சார். பட்டாசு பாபு விடுங்க சார், நான் தீபாவளி பட்டாசுக்கே பயப்படுவேன்.
ஏய், அவனை செக் பண்ணியா?
செக் பண்ணுங்க சார்.
பேசுது பேமானி.
சார், செயினும் இல்லை, கீழே ஹெல்மெட்டும் போடல.
சார், நடந்து போறதுக்கு யார் சார் ஹெல்மெட் போடுவாங்க?
ஹெல்மெட்னா அது இல்லையா, ஜட்டி போடாம பேண்ட் போடுறவன் அக்யூஸ்ட்னு எழுதப்படாத சட்டம் இருக்கு தெரியுமில்ல? ஸ்டேஷனே ஒரே கக்குஸ் மாதிரி நேருது. யார் பேண்டது?
நாலு நாளா கக்கூஸ் கழுவுற பொம்பளை வரல சார், அதனால தான்.
வரலையா? வரல, அப்படியே விட்டுருவியா? டேய் குழப்பையா பரட்ட. ஏய் வெள்ளப்பையா, எந்திரி, நீ தான் சுத்த பாக்குறவா? ஏய், மூலையில தொடப்பம் பாக்கிட்டு இருக்குது, போய் பாத்ரூம் கழுவு.
சார்
நான் தயங்குறேன். அன்னைக்கு போய் மட்டும் சர்றா மாதிரியே சொன்ன.
நான் சொல்ல சார், கூட இருக்கவன் பேச்ச கேட்டு தெரியாம சொல்லிட்டேன்.
ஏமாவா
சொன்னாங்களே புரியா சார்.
அப்போ உடே போய் கைவு.
சார்
நான் சார் மோரின்ட்டு எஃப்ஐஆர் போடவா?
பக்கெட்டுங்க சார் இருக்கு.
யோ, கையெல்லாம் வலிக்குது, உள்ள போய் லாடம் கேட்டு அப்பதான் எத்தனை பேர் தாலி ஏத்துக்கிறான்னு தெரியும்.
சார், அவன் தான் ஸ்டேஷனுக்கு கரெக்டாக மாதம் மாதம் மாமல் கொடுத்துறானே சார். உங்கள் கை சுத்தம், அதனால நீளுது. நாங்கள் அப்படி இல்லை, கொஞ்சம் நன்றி விசுவாசம் பார்ப்போம் சார்.
வாயா, நான் கழுவிட்டியா? உள்ள ஒரு அக்யூஸ் இருக்கிறான், மூஞ்சி மேலே எட்டி உதப்போ.
சார்
நீ அடிக்கிற சத்தம் வெளியே கேட்கணும். பட.
நான் எப்படி?
ஏய் பட.
சரிங்க சார், கொஞ்சம்
ஏய் வெளியில வந்த செத்துருவ. ஏய் ஏய் மேல கில்ல அடி பட்டுச்சு மௌன கண்டமாயிருவ. ஏய் ஏய் ஏய்
என்னடாங்க டான்ஸ் ஆடுற? ஏறி மிதிடா.
அச்சிருவியா? அர்ரா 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 பார்க்கலாம். அர்ரா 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 பாக் அர்ரா தாலி இருபத்தாறு செயின் மோத்தில சேர்ந்துக்கிட்டு தான் வச்சேன்.
இது அடி. நீ போடா.
சத்தியமா ஒரு நாள் நீ மாட்டுடா.
சார் பாத்ரூம் நல்லா கண்ணாடி மாதிரி பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிட்டேன் சார்.
ஏய் நில்லு. வெளியில என்னோட பைக்கு, பிசியோட சைக்கிள், ஐயாவோட ஜீப் எல்லாம் நிக்குது. போய் அதே மாதிரி நீட்டா கழுவணும்.
சரிங்க சார்.
இவரை ரவுடின்னு சந்தேகத்துல கைது பண்ணிட்டு அப்புறம் நல்லவன் தெரிஞ்சு விட்டுட்டாங்களாம். நம்மளை ஏமாத்துறதுக்கு பொய் சொல்லிட்டு இருக்கான். நான் பார்க்கும்போது வண்டி கழுவிட்டு இருந்தான். இன்னும் என்னென்ன கர்மத்தை கழுவினான்னு எனக்கு தெரியாது.
டேய் என்னடா ஆச்சு? ஏதாவது அடிதடியா?
மா, நான் எப்பமா அந்த மாதிரிலாம் நடந்திருக்கேன்?
டேய் உனக்காக தான்டா டே அண்ட் நைட் ஷிஃப்ட் போட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது கொலைகளை பண்ணி தொலைச்சிட்டியா? அப்படி ஏதாச்சும் இருந்தா சொல்லி தொலையேன்டா.
அண்ணா,
எதுவா இருந்தாலும் வெளிப்படையா பேசுங்க தம்பி. என் மாமா பையன் ஒருத்தன் காட்பாடியில கான்ஸ்டபிளா இருக்கான். அவன் கிட்ட வேணா சொல்லி உங்களை வெளியில எடுத்துடலாமே.
அண்ணி, இப்ப கூட நான் வெளில தான் இருக்கேன்.
ஓ ஆமா, இருந்தாலும் உங்க அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் இந்த தெருவுல கொஞ்சம் மரியாதை இருக்குல்ல, அத காப்பாத்தலனாலும் கெடுத்துறாதீங்க தம்பி. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
இவ்வளவு பேர் சொல்றாங்கல்ல, இனிமே செய்ய மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்றானா பாருங்க.
அதானே.
அம்மா, நான் எதுவுமே செய்யல.
அவன் சொல்ல மாட்டான், திருந்துறவனா இருந்தா சொல்லுவான். மூஞ்சில பரபடியே திருட்டு கலை. இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயாச்சு, நாளைக்கு ஜெயிலுக்கு போ. இன்னும் கொஞ்ச நாள் தான் பேப்பர்ல பாத்துக்கிட்டே இரு. உன் பிள்ளைய என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டாங்கன்னு வரும். அது ஒண்ணுதான் பாக்கி.
கையெல்லாம் நார போகுதுடா. இதுக்குதான் உங்க கூட சேரவே கூடாது.
அந்த வாய் என்னடா பாவம் பண்ணுச்சு? கொஞ்சம் சரக்கு வாங்கி அந்த வாயில ஊத்துடா. டே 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 டேய், இதெல்லாம் காஸ்ட்லி சரக்குடா. காலி பாட்டில் கிடைச்சாலும் எடுத்து ஷோ கேஸ்ல வச்சுப்பாங்க. உனக்கு சரக்கோட கிடைச்சிருக்கு, போடா, விட்டுறாத.
இதெல்லாம் குடிகாரங்கிட்ட சொல்லு.
பெரியவங்களே குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Whisky and soda, brandy and water, gin and lemon, men and woman, இப்படியே எல்லாத்தையும் கடவுள் காம்பினேஷனோட படைச்சிருக்காரு. இப்போ மண்டையில உரைக்குதா?
கிடைச்சா குடிக்கணுமா? தப்பில்ல.
என்னடா தப்பு இல்ல, தயிர் சாத்துல உப்பு இல்லைன்னு ஹோல்சேல் வியாபாரியாட்டம் ஊர்பட்ட பிரச்சனையை உள்ள வச்சிருக்க. நான் என்ன உன்னை குடியிலே கொடுத்து நடத்து நான் சொன்னேன்? கவலையை மறக்க ஒரே ஒரு கட்டிங் போடு, அப்புறம் ஜாலியா இருக்கலாம். பேராசூட்டே இல்லாம பறக்கலாம். போ போடா, போய் சரக்க உள்ள போட்டு சந்தோஷத்தை ஜாமீன்.
டேய், கழுத மூத்திரத்தையோட குடிச்ச இந்த நாத்தம் நாறுது.
பேப்பர் போய் காயலங்கல்ல கேளு. வா, ஒன்னு கிஸ் பண்ணி காட்டுறேன்.
ஏய், என்ன நடக்குதுங்க?
பண்ணிக்க.
சரக்கு அடிக்குது நம்ம உரிமை. சரக்கு ரேட்டே நூறுரூவா தான், அதுக்கு ஃபைனு ஐநூறுரூவாயா?
ஆமா.
தல சூப்பர் தல.
குடியாரன்னா அவ்வளோ அழகாரமா? டெய்லி குடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சொல்கிறேன் இரு. முதல்ல காசை பெரட்டணும், இல்லை இல்லைன்னா காசு இருக்கிறவனை பெரட்டணும்.
அது அப்படி வேன்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு சரக்கு வாங்கினா அவசரத்துக்கு திறக்க முடியாது, முடி சுத்திக்கும்.
எங்கேயோ போயிட்டு தல.
அதுக்கப்புறம் அப்படியே மேலே ஒரு
மச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறா மச்சி.
சூப்பரா பேசுறான்டா அவன்.
தட்டு, பாட்டம்ல ஒரு தட்டு. இப்போ நறுக்குன்னு திறந்துக்கினா அப்படியே எடுத்து குடிச்சா
ஏய் கெத்து தல.
அப்படியே உள்ள இருந்து பொங்குவான். அவ டக்குன்னு ஏதோ
உண்மையா சொல்றான்டா,
ஆ
அந்த ஊரை எடுத்து அப்படி வச்சா கப்புன்னு உள்ள லாக் ஆயிடுவான். ஆ இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் குடிச்சிட்டு வந்தா நீ என்னடான்னா நடு ரோட்ல நின்னு போற வரலாம் இழுத்து ஃபைனா போடுவியா?
பின்றான்டா.
ஏய், உன்னெல்லாம் சும்மா விட்டா என்ன மாதிரி குடிகாரங்களாம் அசிங்கம். ஏய், நான் பப்ளிக் ரோட்ல கை வைக்கிறேன்.
ஏன் சார் அவரை தள்ளி விடுறீங்க?
சார் அவர் எழுந்த பிறகு பாருங்க பேர் என்ன பண்றீங்க?
கேள்வி கேட்டா பிடிக்கலையா? அவருக்கு பதில் சொல்லுங்க சார்.
எழுந்து போறாரு பாருங்க.
அடிக்க போறாங்க.
சார் எவ்வளவு காலம் தெரியுமா அவரு?
அங்க பேசுங்க சார்.
வாடாய மச்சி, வாழைக்கா பஜ்ஜி, ஊத்தோல பிரிச்சு போ.
ஏ டண்டனக்கா, ஏ.